புதுச்சேரியில் தேர்தலில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து அரசு பள்ளி மாணவர்கள் நூதன முறையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்கள் சோள இலைகள், மூங்கில், பாக்குத்தட்டுகள் போன்ற இயற்கை பொருட்கள் மூலம் மாதிரி வாக்குச்சாவடி மையத்தை அமைத்து அசத்தியுள்ளனர். அதில் தேர்தல் அலுவலர்கள் அமர்ந்திருக்கும் இடம், வாக்குப்பதிவு செலுத்தும் இடம், எவ்வாறு வாக்குகளை பதிவு செய்வது உள்ளிட்டவை குறித்தும் முதல் முறை வாக்காளர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் பதாகைகள் அமைத்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
இப்போ வந்து புதுசாக வாக்களிக்கிறவங்கலாம் வந்து எப்படி ஓட்டு போடணுன்றதுக்காக வந்து இந்த போலிங் பூத் செஞ்சுருக்கோம். இந்த ஹேண்டிகிராஃப்டர் அவங்களாம் வந்து எப்படி ஓட்டு போடணுன்றதுக்காக வந்து இது செஞ்சுருக்கோம். இப்போ நூறு பர்சன்டேஜ் வந்து எல்லாரும் வாக்களிக்கணுன்றதுக்காக இந்த ஒரு அவேர்னஸ் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம்.
வாக்குப்பதிவின் அவசியம் குறித்து அனைவரையும் கவரும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்திய மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.